ஏன ராத்திரி நம்ம ஆடின ஆடத்தை பத்தி ஊருக்கு என்ன பேசிக்கிறாங்க?
ஊரையே கலக்கி போட்டு சும்மா கலக்கி ஜே ஜேன்னு பேசிக்கிறாங்க.
அண்ணா, நம்ம எங்க போய்கிட்டு இருக்கோம்?
கம்ப்யூட்டர் கத்துக்க. ஏண்டா படுவா, வாயில பல்லு குச்சி வச்சுட்டு எங்கடா போவாங்க? அரண்மனைக்கா? எல்லா அவசரத்துக்கு தான்.
கலக்குதுன்னா இடம் தெரியல.
எல்லா இடம் தான் போடா. மொச்ச பயிர் இவ்வளவு திங்காதேன்னு சொன்னேன்.
யார் அது? வெள்ளாம் பண்ற காட்டுல விவசாயம் பண்ற தெரியல.
விவசாயம் பண்ணீங்கன்னா உரம் போடுறது யாரு?
ஓடுற அந்த பக்கம்.
சரிப்பா. அங்க யாரு அசிங்கம் பண்றது?
ஐயா, ஆனது ஆச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் ஐயோ
வெட்டி விடுவோம். போடா. போறங்க போறங்க.
அண்ணா, அந்த பக்கம் வைக்கிறாங்க.
இந்த பக்கம் வைக்கிறாங்க, எந்த பக்கம் போறதே தெரியல. ஊரை சுத்தி காவலுக்கு ஆள் வச்சிருக்காங்க, நம்மள புடிச்சிருவாங்க போல. ஐயா போறங்க, நாங்க வெளியே.
ஐயோ ஐயோ,
இன்னும் புறப்படலையா? என்னண்ணே கார் ரெடி பண்றீங்க?
ஆமாப்பா, நீ என்ன சாதாரண ஆளா? கரகாட்ட ஹீரோ. கார்ல போய் இறங்கினா தானே மரியாதை.
ஏன பக்கத்து தெருவுக்கு போறது காரா?
நீ ஒண்ணு, அவன் பாத்ரூம்க்கே கார்ல போறான். கார்ல போய் இறங்கினா தான் உள்ளூர் கரகாட்டக்காரன் பார்த்து மூக்கு மேல விரல வைப்பான். பந்தா பண்ணா தான் பசங்க மிரண்டு போய் மதிப்பானுங்க. நீ ஏர் கார்ல
நிறுத்துங்கண்ணே, நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. என்னண்ணா என்னை விட்டுட்டு ரெண்டு பேரும் எங்க போறீங்க?
ராஜஸ்தானுக்கு ஒட்டகம் வாங்குறதுக்கு. ஏப்பா இவன் மனுஷனா குறுக்க வந்தே தப்பு, கேள்வி கேட்கறான் பாரு.
அண்ணே பூனை குறுக்க வந்தா தப்பு, யானை வந்தா தப்பு இல்ல. ஏறா மேல.
யானை நினைச்சு ஏறுறேன்.
ஏய் ஐயா வண்டியை கவுத்து விட்டான் போல இருக்கு, அந்த பக்கம் வந்துடுறேன்.
எங்கடா வர்ற?
என்னண்ணே வண்டி இங்கே நிறுத்திட்டீங்க?
நானா நிறுத்தினேன், தானா நின்னு போச்சு. இனிமே வண்டியை தள்ளினா தான் போகும்.
தள்ளுறதுக்கு பதிலா ஆள் வச்சு தான் அள்ளணும். எப்படியோ என் மானத்தை வாங்கிட்டீங்க.
பழைய இரும்பு சாமா ஈயம் பித்தாளைக்கு பேர் சம்பளம்.
கொஞ்சம் நஞ்ச இருந்த மானத்தை இவன் வாங்கிட்டான்.
அண்ணா
டேய் தம்பி, இது வேண்டாம். பல முறை என் வண்டிக்கிட்டே வந்து சத்தம் போடுறேன், இது நல்லா இல்ல. இனிமே இந்த பக்கம் வந்தீங்கன்னா உன் தலையை எடுத்துருவேன். போ.
அண்ணே வீடு பக்கம் தான், வாங்க நடந்தே போயிடலாம்.
சரி.
அண்ணா, நீங்க போங்க, வண்டி நான் பாத்துக்கிறேன்.
யார் நீ? நாங்க போனதுக்கு அப்புறம் இவங்க கிட்ட போட்டு பேரிச்சம்பழம் வாங்கிட்டீங்க. படுவா போடா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வாங்க தம்பி. என்ன தம்பி பிளஸர் அங்கேயே நிறுத்திட்டு வந்துட்டியே?
அது வந்து
அது நான் இங்க விளையாண்டுதான் சொன்னேன், தம்பி தான் அங்கே நிப்பாட்ட சொன்னாரு.
அட எதுக்கு?
ஒரு மரியாதைக்கு தான்.
அட என்ன தம்பி இவ்வளவு தூரம் வந்துட்டியே, அப்புறம் என்ன மரியாதை வண்டி கிடக்கு?
அவர் பொய் சொல்றாருங்க. கார் வந்து ஐயோ,
அது
வாங்க தம்பி வாங்க, உட்காருங்க.
இது ஏன் இடம்?
ஏன் ஏன் இது என்ன டூரிங் டாக்ஸி இடம் பிடிக்கிற?
இந்தாங்க. கொஞ்சம் இருங்க தம்பி, இதை வந்துடுறேன்.
எங்க போறாரு?
என்ன டிபன் வாங்க போவாரு?
டிஃபனா யாருக்கு?
எனக்கு தான்.
இது நம்மள மாதிரி வாத்திக்காரங்க வீடு, கொஞ்சம் அடக்கி வாசி.
என்னண்ணே வீட்டுல யாரையுமே காணா?
ஆமா, இது பெரிய மைசூர் மகாராஜா பேலஸ். ஆனை குதிரை ஆளு அம்பெல்லாம் இருக்கு. ஒரே ஒரு முக்கா கை பனியன் இருந்தது, அதுவும் இப்படி போயிடுச்சு. தம்பி இந்தா இந்த வெத்தலையை போட்டுட்டு நாங்க அப்படியே இந்த போட்டோ போடுக்கெல்லாம் பார்த்து வர்றோம். ஏய் வெத்தலை தின்னுட்டியா? எழுந்துடுறா, போடா போ. பாதி இடத்த மறைச்சிட்டு போறான் பாரு. என்ன தம்பி, தனியா இங்க ஒரு கச்சேரியே நடக்குது போல் இருக்கு.
அது ஒண்ணு இல்லண்ணே, உட்காருங்க.
பரவாயில்ல, சும்மா தட்டிக்கிட்டு இருந்தியா?
சும்மா தட்டிக்கிட்டு இருந்தேன்.
என் பொழப்புல மண்ணை போட்டுறாதப்பா. சும்மா சொல்லக்கூடாது, பிரமாதமா வாசிக்கிறேன்.
அண்ணே, ஆடுற கால அம்சமா இருந்தா வாசிக்க தெரியாதவங்க கூட வித்துவான் தான்.
அப்படி போடு.
கையை நீட்டாதடா. வாஸ்தவம் தான் நீ சொல்றது. என் வாழ்க்கையில நல்ல காலையே நான் பார்த்தது இல்லையம்மா. டவுன்ல கைய வச்சுட்டு திரும்பினா பாரு, இந்த கரிச்சட்டி கால் தான் தெரியுது. இத பார்த்து வாசிச்சு எனக்கு என்னைக்கு கலைமாமணி பட்டம் கிடைக்கிறது?
உட்காருங்கண்ணே.
தம்பி டீ சாப்பிடுங்க.
டீ வாங்க போனீங்க? நான் டீ சாப்பிடுறது இல்லைங்களே.
நான் குடிப்பேனே.
அப்போ கொஞ்சம் மோராவது சாப்பிடுறீங்களா?
அதையும் நாங்க குடிப்போம்.
டேய், அட வறுமைக்கு பிறந்தவனே, எதை முன்னால சாப்பிடுறது எதை பின்னால சாப்பிடுறது தெரியாம டீக்கு அப்புறம் மோராடா.
அண்ணே, டீயும் பால்ல தான் இருக்கு, மோரும் பால்ல தான் இருக்கு, அப்புறம் என்ன?
ஆஹா, தத்துவத்தை கக்குறான். இவனை விடுங்க, பிரியா கொடுத்தா பினாயில கூட குடிப்பான். நீங்க தம்பிக்கு மோர் மட்டும் கொடுங்க.
சரி. அம்மா காமாட்சி, கொஞ்சம் மோர் கொண்டா.
2 கிளாஸ்.
என்னது மோர் இவ்வளவு சூடா இருக்கு?
நேத்தெல்லாம் பசு வெயில நின்றுச்சு.
தம்பி தப்பா நினைச்சுக்காதீங்க, காமாட்சி எப்பவும் இப்படித்தான் விளையாட்டுத்தனமா பேசிட்டு இருக்கான். ஏமா மோர அடுப்பு பக்கத்துல வச்சிருந்த?
பரவாயில்லைங்க, மோர் சூடா இருந்தாலும் ரொம்ப ருசியாவே இருக்கு.
ஏ தம்பி, ஆட்டத்தை நீங்க எங்க கத்துக்கிட்டீங்க?
ஆட்டக்காரங்க கிட்ட
கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா?
தம்பி தவுல் இல்ல, அதான் எதிர்நட பேசுது. முறைப்படி யாருகிட்ட தம்பி கத்துக்குச்சுன்னு தெரிஞ்சுக்கலான்னு தான்.
எனக்கு எங்க அம்மா தான் குரு,
அம்மா பேர் என்ன தம்பி?
தனலட்சுமி. ஒரு காலத்துல கரகாட்டத்துல ஓஹோன்னு இருந்தவங்க, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களே.
ஆமாமா, கேள்விப்பட்டிருக்கேன். உங்க அப்பா பேரு?
நாகரத்னம். அவரும் பெரிய ஆட்டக்காரர் தான். எம்ஜிஆர் கையிலே மெடல் வாங்கியிருக்காரு. ஆனா நான் சின்ன வயசா இருக்கும்போது இறந்துட்டாரு. என்னை வளர்த்து ஆளாக்குனதெல்லாம் எங்க அம்மா தான்.
தம்பி ஒரே பிள்ளையோ?
இல்லைங்க, எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கு.
ஆஹா, அம்மா சௌக்கியமா இருக்காங்களா?
ரொம்ப நல்லா இருக்காங்க. ஆமா, எங்க அம்மாவை நீங்க பாத்திருக்கீங்களா?
பார்த்ததில்ல, ஆனா நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஆமா, தம்பிக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லைங்க.
என்ன திடீர்னு ஒரு மாதிரி ஆயிட்டீங்க?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன். வயசாயிடுச்சு இல்ல.
மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேடு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாடு எந்த நாடு? மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேடு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாடு எந்த நாடு? முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால, மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேடு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாடு எந்த நாடு?
யோ போய் அங்கிட்டு கும்பிடுறேங்க.
வணக்கம் வணக்கம் தம்பி.
அட இருப்பா.
எல்லாருக்கும் வணக்கம். முதல் முறையா நான் தர்மகர்த்தா பதவி ஏத்து இந்த திருவிழா நடத்திருக்கேன். எல்லாம் நல்லபடியா நடந்தது. எல்லாம் பெரியவங்க ஆசீர்வாதம். வழக்கம் போல அரைச்ச மாவையே அரைக்காம புதுசா சேந்தம்பட்டியில இருந்து முத்தையன்ற பையனை வர வச்சேன். நல்லாவே ஆடினாரு. அவரு மத்தவங்க மாதிரி குண்டு செட்டுல குதிரை ஓட்டுற கலைஞன் இல்ல. என்ன நான் சொல்றது?
ஆமாங்க.
சிலதுக்கு மாதிரி நம்ம முத்தையன் தலகணம் முடிச்ச கலைஞன் இல்ல. அவன் நல்ல கலைஞன். அவன் வாங்காத பரிசோ பாராட்டோ இல்ல. இருந்தாலும் ஊர் மக்கள் சார்பா என் சொந்த செலவுல இந்த மெடலை நான் அவருக்கு அணிவிக்கிறேன்.
நிறுத்துங்க, இது அநியாயம். இவன் தான் ஆட்டத்துல பெரிய ஆளுங்கிறத நீங்க எதை வச்சு சொல்றீங்க?
இந்தாயா பெரிய மனுஷா, கரகாட்டத்தை பத்தி உனக்கு என்ன தெரியும்? இத பத்தி தெரிஞ்ச நாலு பெரியவங்க சொல்லியிருந்தா நாங்களே ஏத்துக்குவோம்.
ஏய், நான் கரெக்டா பண்ண வந்திருக்கியா? இது என் மெடல், நான் கொடுப்பேன் கொடுக்க மாட்டேன். நீ யார் கேட்கறதுக்கு? இந்த வருஷம் ஆட முடியல ஆடுறதுல கத்துறியா?
பொறாம புடிச்சவங்க நாங்க ஒண்ணும் இல்ல. என்னமோ இந்த ஊரை விட்டா அடுத்த ஊர்ல சான்ஸ் கிடைக்காதுங்கிற மாதிரி பேசாதீங்க. நாங்களும் ஆடாத ஊர் இல்ல.
இப்படி ஊர் மத்தியில ஒசத்தி மெடல் கொடுத்தீங்கன்னா இது ரொம்ப அநியாயம். நாங்க உங்களுக்கு என்னங்க தப்பு செஞ்சோம்? உங்களே நம்பி இருக்கிற எங்களை கேவலப்படுத்திட்டீங்களே. உள்ளூர்லயே மத்தவங்களை ஒசத்தி பேசினா அடுத்தவங்க எங்களை எப்படி மதிப்பாங்க? எங்க மேல கோபம் இருந்தா நாலு அடி கூட அடிச்சிருங்க, இப்படி வயிற்றுல அடிக்காதீங்க.
மாமா, இந்த ஆள் கால்ல விழுந்து ஏன் கெஞ்சுற? இவங்களை நம்பி ஒண்ணும் நாம பொறக்கல. அப்பா சம்பாரிச்சத உக்காந்து திங்கிற ஜாதி நம்ம ஜாதி இல்ல. நம்ம தலையில கரகம் ஆடுற வரைக்கும் நாம எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்லை.
ஐயா, எங்களை மன்னிச்சிருங்க. நீங்க எங்க மேல வச்சிருக்க அன்புக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆனா அந்த மெடல் பட்டம்லாம் எங்களுக்கு வேணாங்க.
என்னப்பா நல்லவ மாதிரி நாடகம் போடுற? ஏய், மெடலை வாங்கிட்டு நீ இந்த ஊரை விட்டு தாண்ட முடியுமா?
இந்த மெடலை என்கிட்ட வச்சுக்காத. உனக்கு பயந்துகிட்டு தானே வேணாங்கள. அதே நேரத்துல மெடலுக்கு அலையறவன் நான் இல்ல. வீட்டுல வந்து பாரு, நூத்து கணக்குல மெடல் கிடக்கு.
இந்தாப்பா உலகமாக ஆட்டக்காரா, நீ ஏன் இந்த மெடலை வாங்கிட்டு போ. ஆனா எங்க காமாட்சி ஆட்டத்துக்கு பதில சொல்லிட்டு அப்புறம் வாங்கிட்டு போ. என்னப்பு முழிக்கிற, பயமா இருக்கா?
நிறுத்தியா? போட்டினா எனக்கு அல்வா சாப்பிடுற மாதிரி. போயும் போயும் ஒரு பொண்ணுகிட்டயா போட்டி போடுறதுன்னு பாக்குறேன்.
என்ன சேந்தம்பட்டியாரே, பொம்பளைங்க என்ன அவ்வளவு கேவலமா? இந்தாயா, உங்க வீட்டு பொம்பளைங்களை வச்சு என்ன எடை போடாத. இந்த காமாட்சி பொம்பளைக்கு பொம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளை.
அப்படியா? எப்ப வச்சுக்கலாம், எங்க வச்சுக்கலாம்?
எப்ப வேணாலும் எங்க வேணாலும்.
அப்ப ரெடிங்கிற?
ஆமாய்யா, என்னமோ முட்டிய கழட்டுவேன்னு சொன்னியாமே, வா எப்படி கழட்டுறதுன்னு சொல்லி தரேன்.
இந்தாப்பா, முளைப்பாறு களைச்சதுக்கு அப்புறம் யாரும் கரகெடுத்து ஆடக்கூடாதுங்கிறது உனக்கு தெரியாது?
அப்ப நீங்களே ஒரு நல்ல நாளா பார்த்து சொல்லுங்க, அன்னைக்கு நாங்க போட்டிக்கு வர தயார்.
ஏமா காமாட்சி, உன் மாமன் தான் முன்கோபக்காரன்னா நீ அவன் கூட சேர்ந்துட்டு இப்படி செஞ்சிருக்கியே. இப்ப நமக்கு போட்டி தேவையா? இத கேக்குறவங்க நம்மளதான் பொறாமக்காரன் நினைப்பாங்க.
மாமா, 1000 பேர் 1000 சொல்லுவாங்க. நம்ம சவால் இல்லைன்னா இன்னைக்கு செல்லா காசு ஆயிருப்போம்.
ஏய், ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் பாங்க. ஆனா இங்க கூத்தாடிங்களே ரெண்டு பட்டு நிக்கிறோம். ஏமா, ஒரு வேளை நீ ஜெயிக்கலேன்னு வச்சுக்கோ, அப்புறம் நம்ம நிலைமை இன்னும் கேவலம் ஆயிடுமம்மா.
நீங்க கவலைப்படாதீங்கப்பா, நான் நிச்சயம் ஜெயிப்பேன்.
சபாஷ். ஏன் மாமா இப்படி ஒரு பொண்ணை பெத்துட்டு ஏன் கவலைப்படுறீங்க? கமலா, நீ இங்கே இரு, நான் வெளியில போயிட்டு வந்து உன்னை கூட்டி போறேன்.
ஏன்பா, என் மேல எதுவும் தப்பா?
இல்லம்மா, உன் தன்மான உணர்ச்சியை நான் பாராட்டுறேன். உன் துணிச்சலை கண்டு நான் பெருமைப்படுறேம்மா. ஆனா அந்த தர்மகர்த்தா பண்ண தப்புக்கு அந்த புள்ள அவமானப்பட்டதை நினைச்சு வேதனைப்படுறம்மா. நல்ல புள்ள, பிரமாதமான ஆட்டக்காரன். நீ என்னம்மா நினைக்கிற?
ஆமாப்பா, அத நினைச்சா எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு. ஆனா நம்ம தொழில போட்டின்னு வந்ததுக்கு அப்புறம் எப்படிப்பா விட்டு கொடுக்க முடியும்?
ஒன்ன மறந்திருக்க ஒரு பொழுதும் அறிய எம்மா கண்ணி முகத்தை விட்டு வேறெதையும் தெரிய. வங்கத்தில விளைஞ்ச மஞ்ச கிழங்கெடுத்து உரசி எம்மா இங்கு மங்கும் பூசி வரும் எழிலிருக்கும் அரசி. குடியிருப்போம் கிளியே கொஞ்சி கிடப்போம் வாடி வெளியே, ஜாட சொல்லித்தான் பாடி அழைச்ச சம்மதம் ஒண்ணு சொல்லு கிளியே, சாமத்தில வாரே எம்மா சாமந்தி புத்தாரே.
ஐயோ ஐயோ ஐயோ,
என்ன தம்பி?
ஒண்ணு இல்லண்ணே, மத்தியானம் எதையோ சாப்பிட்டேன் போல் இருக்கு. வகுறு பூரா கடமுட கடமுடான்னு தவிச்ச மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கு. நான் கம்மா கரைக்கு முடிந்துறேன்.
அட, எனக்கு கூட வயித்துக்குள்ள கடமுடான்னு கஞ்சலா சத்தம் கேக்குது. நானும் வர்றேன் கம்மாக்கிற பக்கம்.
நீங்க எதுக்குண்ணே வந்து?
ரெண்டு பேரும் போறீங்களா? போயிட்டு பையன் வாங்க.
தம்பி, இன்னைக்கு நான் வரல, நீ போயிட்டு வா.
சரிண்ணே.
சிலது எல்லாம் இங்க கண்காணிக்க வேண்டியிருக்கு. டேய் பேரிக்கத்தலையா, எங்க படுக்கையெல்லாம் சுத்திட்ட?
வெளியே புழுக்கமா இருக்கு, உள்ள போய் படுத்துக்கிறேன்.
உள்ள போய் படுக்கிறியா? சரி போய் படு. ஏய் சரசு, நீ வெளியே வந்து படுறி.
அப்ப நான் இங்கே படுத்துக்கிறேன்.
அப்ப நீ உள்ளே படுறி.
அப்ப நான் உள்ள போறேன்.
இனி பேசி பிரயோஜனம் இல்ல, மிதிதான். படுறா, படு படுறா.
படுக்கிறேன்.
என்ன சேந்தப்பட்டியாரே, நடுசாமத்துல என்ன தேடிட்டு வாரிய?
மொசக்குட்டி நீ வேற, இங்க ஒரே புழுக்கமா இருந்துச்சு, அப்படியே காத்து வாங்கலாம்னு அந்த பக்கம் வந்தேன்.
அப்படியா, சாமந்தி பூவை தேடுறீங்களாக்குன்னு நினைச்சேன்.
சாமந்தி பூவா?
நீங்க தானே பாடினிய சாமத்துல வாரேன் சாமந்தி பூ தாரேன்னு சொன்னபடி வந்துட்டிய. ஆனா சாமந்தி பூவை தான் காணோம். ஏன் கிடைக்கலையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, தூக்கம் வரல, அது ஏன்னு தெரியல, அதான் அந்த பக்கம் சும்மா அப்படியே நடந்து வந்துகிட்டு இருந்தேன்.
அதுக்கே எங்க வீட்டு சந்தையில வந்து அலையறிய? சேந்தப்பட்டியாரே, ஊர்ல மோகினி நடமாட்டம் ஜாஸ்தியா இருக்கான், பாத்து போங்க. வயசு பிள்ளைங்களை கண்டா விடாதா.
நான் ஊரு முழுக்க சுத்திட்டேன், எந்த மோகினி இல்ல. எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு மோகினி தான் இங்க நிக்குது. அதுக்கு அழகான கால் இருக்கே.
ஐயோ, அப்பா முழிச்சிட்டார் போல இருக்கே.
அப்ப நீ உள்ள ஓடிடு, நான் இந்த பக்கம் ஓடிடுறேன்.
ஏடா பலராமா, உன் மச்சினி வருமானத்தையே நம்பிக்கிட்டு இருக்கியே, அவ கல்யாணம் பண்ணி ஊருக்கு போனா என்னடா பண்ணுவ?
என்ன சொல்றீங்க?
நீ காமாட்சி முன்னு கொண்ட படாத பாடு படுற, ஏதோ அலைஞ்சு திரிஞ்சு கச்சேரிக்கெல்லாம் ஏற்பாடு பண்ற. அவளும் கல்யாணம் பண்ணி போயிட்டானே உன் வருமானத்துக்கு என்னடா பண்ணுவ நீ? ஏடா இப்ப யோசிச்சு என்னடா பண்றது? முன்னாடியே யோசிச்சிருக்கணும். ஏற்கனவே உனக்கு வருமானம் பத்தல, நீ நல்ல துணி போட்டு ஒரு நாள் கூட நான் பார்த்ததே கிடையாது. உன் பொண்டாட்டி காலத்துல தாலியை தவிர்த்து வேற ஒரு பவுன் இருக்காடா? நல்ல வேளை ஆண்டு உனக்கு குழந்தைங்களை கொடுக்கல. குழந்தை பிறந்தா அவங்கள படிக்க வைக்கணும், வளர்க்க வேணாம். சாப்பிட வெள்ளைக்காரன் சாப்பிடுறது குடியேன்.
வேணாங்க, உங்க முன்னாடி குடிச்சா அது மரியாதையா இருக்காதுங்க.
மரியாதை எங்க இருக்கணும்டா, நான் சொல்றேன் குடி.
வேணாங்க, கொடுத்துட்டீங்க, கொண்டாங்க.
எடு. பல்ராமா, இந்த வருஷம் காமாட்சி ஆட்டத்தை நான் ஏன் வானான்னு சொன்னேன் தெரியுமா?
அதுதாங்க எனக்கும் புரியல.
மத்தவங்க முன்னாடி அவ ஆடுறது எனக்கு பிடிக்கலடா.
ஏன் அப்படி சொல்றீங்க? ஆடாட்டி நாங்க எப்படி பழைக்கிறது?
அதுக்கு வழி நான் பண்றேன்டா. அவளுக்கு பங்களா கட்டி தரேன், நிலபலங்கள்லாம் எழுதி வைக்கிறேன், நிறைய நகையெல்லாம் போடுறேன், அவளை ராணி மாதிரி வாழ வைக்கிறேன்டா. என்ன சொல்ற? ஏண்டா ஒண்ணுமா புரியல? அவ மேல நான் உயிரையே வச்சிருக்கேன். அவளை என் ராணி ஆக்க போறேன்.
வச்சுக்க போறீங்களா? அது நடக்காதுங்க.
சரி, அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா?
அது எப்படிங்க முடியும்? உங்க சாதி என்ன, அந்தஸ்து என்ன? எங்க வீட்டுல நீங்க பொண்ணு எடுத்தா உங்க சாதி தானே சும்மா இருப்பாங்களா? எங்களெல்லாம் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்க.
ஓஹோ, அப்படி ஒண்ணு இருக்கோ? ஏண்டா இப்படி பண்ணிட்டா என்ன?
எப்படி?
ஒரு கோயில வச்சு ரகசியமா தாலி கட்டிட்டா?
ஐயோ, இது வெளியில தெரிஞ்சா எங்களுக்கு ஆபத்து.
ஏய், நான் சும்மா விட்டுருவேனா? எங்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு நான் எல்லாத்தையும் சரி கட்டிடுறேன்டா. நீ மட்டும் சரின்னு சொல்லு, உனக்கு ஏரிக்கரை ஓரமா 4 ஏக்கரா நான் எழுதி வைக்கிறேன்.
ஏரிக்கிற ஓரமாவா? 4 ஏக்கராவா? என்ன பூ சொல்ற?
சத்தியமா தான் சொல்றேன்டா, நல்லா யோசிச்சு பாரு. நீ எனக்கு சமமா பணக்காரன் ஆயிடலாம். ஏதோ பணம் கேட்ட இல்ல, 2000 இருக்கு.
ஏ சின்ராசு, முடிச்சிருவோம். யோசிச்சு பாருங்க மாமா, இப்படி தெருவுல கண்டவங்க முன்னாடி ஆடுறதை விட்டுட்டு நாமளும் 4 காசு பணத்தோட கௌரதியா வாழ வேண்டாமா?
ஒரு பணக்காரனுக்கு வப்பாட்டியா இருக்கிறத விட ஒரு ஏழைக்கு மனைவியா இருக்கிறதாண்டா கௌரவம். டேய், நான் பணத்துக்கு ஆசைப்பட்டிருந்தா கமலா உனக்கு பொண்டாட்டியா இருந்திருக்க மாட்டா, இன்னொரு பணக்காரனுக்கு வப்பாட்டியா இருந்திருப்பான். புரிஞ்சுக்க. வறுமையை போக்குறதுக்காக பெருமையை வைக்கிறவன் நான் இல்லடா.
டேய், இப்ப இது ரொம்ப முக்கியமாடா. வெயிலுக்கு முன்னால் ஊருக்கு போகணும், வாத்திங்களை எடுத்து வண்டியில வைங்கிறான்னா இவ்வளவு தூக்கி உட்கார வச்சிருக்கீங்களே.
என்ன மரியாதை இல்லாம பேசுறீங்க? என்ன இருந்தாலும் நான் நாயனா, நான் மெயின், நீங்க சைடு. பக்கவாத்தியா கொஞ்சம் அடக்கி வாசிங்க.
ஆமா, பெரிய காரை குறிச்சி அருணாசலா நாயனத்தை தூக்கி வாயில வச்சா கீழே வைக்கவே மாட்டாரு. போடா பேரிக்கா மாட்டியா. இங்க பாரு, இவளுக்கு நாட்டிய பேரொழின்னு நினைப்பு. அப்படி காலை தூக்கி ஆட ஆரம்பிச்சுட்டா இன்னைக்கெல்லாம் ஆடிக்கிட்டே இருப்பா. இறங்கிட்டு கீழே
சீக்கிரம் எடுத்து வைங்க.
கசகசான்னு எடுத்து வைங்கப்பா.
அண்ணே, நீங்க எல்லாம் சரி பண்ணிக்கிட்டு இருங்க, இந்த வந்துடுறேன்.
என்னப்பா புறப்படும் போது?
இல்லண்ணே, நீங்க கிளம்பி வந்துட்டே இருங்க, நான் வெளியில ஏறிக்கிறேன்.
ஓ ஓஹோ,
அடடே முத்தியம் தம்பியா, என்ன தம்பி அங்கேயே நின்னுட்டீங்க?
ஆமாங்க.
வர வேண்டியது தானே. வாங்க தம்பி வாங்க, இப்படி உட்காருங்க தம்பி.
பரவாயில்லைங்க, நீங்க உட்காருங்க.
இருட்டு இருட்டு, நீங்க உட்காருங்க.
உங்க பொண்ணு ஆடத்தை இன்னைக்கு தான் பார்த்தேன், ரொம்ப பிரமாதமா ஆடுறாப்ல.
அப்படியா? அட என்ன தம்பி சும்மா ஒத்தி இல்ல பாத்துக்கிட்டு இருந்தோம்.
ஏங்க பதம் பார்க்கணும்னா பானை சோத்தமா பாப்பாங்க.
அப்பா, அவருக்கு பயம் வந்துருச்சு போல இருக்கு.
இதுல பயப்படுறதுக்கு என்ன இருக்கு? திறமைசாலி ஜெயிக்க போறான். அப்படியே தோத்தாலும் திறமைசாலி தோத்தோம்னு நினைச்சுக்க வேண்டியதுதான்.
எப்படியோ தோக்க போறோன்னு உங்களுக்கே புரிஞ்சு போச்சு, அது போதும்.
அட என்னம்மா விளையாட்டு பேச்சுக்கு ஒரு அளவு இல்லையா?
நம்மள மாதிரி ஆட்டக்காரங்க இப்படி கிண்டலா பேசிக்கிறது வழக்கம் தானே.
எல்லாம் சரிதான் தம்பி, ஆனா இந்த போட்டி விவகாரம் மட்டும் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
அதுக்கு காரணம் நான் இல்லைங்க. இது வரைக்கும் நான் யாரையும் போட்டியா நினைச்சதில்லை. சவால்னு வந்ததுக்கு அப்புறம் விட்டுற முடியுங்களா?
எல்லாம் அந்த மாரியாத்த பண்ற வேலை. நாம என்ன செய்யறது? நீ மட்டும் எங்களை தப்பா எடுத்துக்காம இருந்தா அது போதியா எங்களுக்கு.
என்னங்க நீங்க பெரிய பெரிய வார்த்தை பேசிக்கிட்டு? நீங்க என்ன தப்பா நினைக்காம இருந்தா அதுவே போதும். அப்ப நான் புறப்படுறேங்க. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லது தம்பி. அட என்ன தம்பி இது? தம்பி நீ தீர்க்காயுசா இருக்கணும்பா. நீ பேரும் புகழோட சந்தோஷமா வாழணும். நல்லது
ஐயா போயிட்டு வரங்க ஐயா.
நல்லதுயா.
ஐயா வணக்கம் ஐயா.
போயிட்டு வரேன் ஐயா, போயிட்டு வரேங்க.
பார்த்து மெல்ல ஓட்டுங்க தம்பி.
நீங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும் அப்படிதான் போகும்.
டேய் உத வாங்குவேன், தவுல கட்டியா புடிச்சுக்க.
சரி.
அடடா, இந்த புள்ள துண்டை விட்டுட்டு போயிடுச்சா? அம்மா காமாட்சி, சீக்கிரம் வா, சீக்கிரம் ஓடியா.
என்னப்பா?
இந்தா இந்த துண்டை அந்த புள்ள விட்டுட்டு போயிடுச்சு, சீக்கிரம் போய் கொடுத்துட்டு வா.
எப்படிப்பா உங்க கார்ல இல்ல போறாங்க?
அட என்னம்மா கொல்ல பக்கமா குறுக்க வழியில ஒண்ணா அந்த வண்டியை பிடிச்சிடலாம். அந்த வண்டி மெல்ல தான் போவான்.
ஏய் ஏய் ஏய்,
டேய், நாயின வாசிக்க கை இருக்காது.
என்னண்ணே வண்டிக்கு முன்னால ஒரு டயர் தனியா போகுது?
ஆமையா, எவனோ சின்ன பையன் உருட்டி விளையாண்டு இருக்கான் போல இருக்கு.
ஐயோ, இந்த கப்பா கவுத்தி கவுத்திட்டானே. ஐ அண்ணே, தனித்தவளு தனித்தவளுன்னு சொல்லுவீங்களே, அங்க பாருங்க.
அட பாவி, தவுல உட்காந்து புடிடான்னா விட்டுட்டு வேடிக்கையா பாக்குற. டேய், இப்ப நீ உடனே போய் அதை புடிச்சிட்டு வரல, நான் குடுக்கற குடுப்புல நீ ஊர் ஊரா ஓடிக்கிட்டு இருப்ப.
யோ
என்ன காமாட்சி?
யோ, துண்டை விட்டுட்டு வந்துட்டயா? புடியா?
ஏமா இந்த துண்டை குடுக்கறக்கா இம்புடு தூரம் ஓடியாந்த? என்னோட ஞாபகமா அதை நீயே வச்சுக்கலாமே.
ஆமா, உங்க ஞாபகம் வந்துன்னுமாக்கும். ஏதோ அப்பா சொன்னாரேன்னு கொண்டாந்து கொடுத்த. இந்தாயா, உங்க ஓட்ட வண்டியில ஆற நடிக்கிறாங்க, காலகாலத்துல போய் சேரு.
என்னண்ணே வண்டி ரெடியா இருச்சா?
ரெடி ஆயிடுச்சுப்பா, நீ வந்து உட்கார்ந்தா புறப்படலாம்.
டேய் நாரஸ் பையா, அங்கே உட்காரு.
என்னப்பா அது, இவனை உட்கார வைக்கிறதுக்கு அந்த எருமையை உட்கார வைக்கலாமே?
இல்லண்ணே, நமக்கு என்ஜின் சூடு ஆகாது, அவன் அங்கே உட்காரட்டும், நான் இது மேல உட்காந்துக்கிறேன்.
ஜூடு ஆகாதா? ஆமாமா, அது ஜூடா அப்படித்தான். தம்பி சொன்னா அது ஜூடா தான் இருக்கும். ஏய், ஒழுங்கா உட்காரு, பல்ல புடிங்கி வெளியே எறிஞ்சிருவேன்.